காஞ்சியிலே ஒரு புத்தன் பிறந்தான், மக்கள் கருணையினால் அவர் நெஞ்சில் நிறைந்தார். அண்ணா என்றெல்லோரும் அழைக்க வந்தார், ஆயிரம் தலைமுறை தழைக்க வந்தார். அண்ணா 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 எங்கள் அன்பின் தெய்வம் அண்ணா. கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே, மக்கள் உள்ளம் குடி கொண்ட உண்மை தலைவர் வாழ்கவே. கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே. ஸ்டாலின் நம்ம ஸ்டாலின், நம் கழகம் காக்கும் ஸ்டாலின், கலைஞர் படைக்கு தளபதி, நல்ல இதயங்களுக்கு அதிபதி. ஸ்டாலின் நம்ம ஸ்டாலின், நம் தமிழக முதல்வர் ஸ்டாலின். அவசரப்பட்டு கைதீட்டிராதீங்க, இன்னும் ஒரு பாட்டு இருக்கு. கருப்பு சிவப்பு படையின் வீரன், களத்தை வெல்லும் துணிச்சல்காரன், காலம் கொடுத்த கடமை வீரன், ஞாலம் புகழும் கலைஞர் பேரன். திருக்குவளை வழியில் வந்த தமிழ் குருதி, நம் திராவிடர்க்கு தலைமை தாங்கும் உதயநிதி. திருக்குவளை வழியில் வந்த தமிழ் குருதி, நம் திராவிடர்க்கு தலைமை தாங்கும் உதயநிதி. பாபுங்கிற வார்த்தை எல்லாரும் ரொம்ப செல்லமாக யாரை கூப்பிட்றோமோ அவங்கள தான் பாபும்பாங்க. ஒரு வீட்டில் ரொம்ப வருஷம் கழித்து ஒரு ஆம்பளை பிள்ளை பிறந்துச்சுன்னா பாபு, செல்ல பாபு, தங்க பாபு அப்படின்ட்டு அந்த பாபுங்கிற வார்த்தை ஒரு பாசத்திற்குரிய வார்த்தை. அதனால் இந்த கூட்டத்தை வெற்றிகரமான கூட்டமாக நடத்தியிருக்காருங்கிறது எதை காட்டுதுன்னா, தொடக்கி வைத்த அமைப்பு செயலாளர் எங்கள் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அருமை அண்ணன், சட்டத்துறையினுடைய பாதுகாவலர் அருமை அண்ணன் ஆர் எஸ் பாரதி தொடக்கி வச்சுட்டு கிளம்பி போயிட்டார். வருகின்ற திங்கட்கிழமை மானிய கோரிக்கைக்கு விவாதத்திற்கு பதிலளிக்கப் போகிறேன் என்று அதற்குரிய தயாரிப்பு பணிகளில் நான் ஈடுபட வேண்டும் என்று மாண்புமிகு செய்ய இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சரும் மாவட்ட கழகத்தின் செயலாளருமான எனது அன்பிற்குரிய அண்ணன் சேகர் பாபு அவர்களும் அவசர பணியின் காரணமாக சென்று விட்டார்கள். எனக்கு முன்னாடி பேசின ராமலிங்க ஐயாவும் பரப்பிட்டார், நாளைக்கு திருச்சிக்கு போகணும் இல்லையா நீ. நான் இப்போ என்ன நினச்சேன், பாபும் கிளம்பி போயிடுவாரோ, அண்ணே ஒரு முக்கியமான காது குத்து இருக்குண்ணே, கெடா வெட்டு போய் சாப்பிட போகிறேன்ட்டு அவரும் கிளம்பிடுவார் அப்படின்லாம் நினச்சேன். ஆனால் மேடையில் இருக்கிற எல்லாரும் போனால் கூட என்னுடன் எங்களுடைய ரசிகர்களும் என் உடன்பிறப்புகளும் எவ்வளவு நேரம் பேசினாலும் நீங்கள் இருப்பீங்கிற நம்பிக்கையில் தான் நான் வந்து இங்கே எட்டரை மணிக்கு நின்றுக்கிட்டு இருக்கேன்.
நம்ம சகோதரிக இந்த இங்கே முன்னால் உட்காந்துருக்கவங்கள பற்றி கவலை இல்லை. நான் பத்தரை மணி வரைக்கும் பேசினாலும் நீங்கள் உட்காந்துருப்பீங்க. இந்த பின்னால் உட்காந்துருக்குங்க பாருங்க ஒரு குரூப்பு, அதெல்லாம் இப்போ மனசில் என்ன நினைக்குதுன்னா, இவன் டிவியிலேயே ஒன்றரை மணி நேரம் பேசுவானே, இந்த ஆள் எப்போ பேசி முடிக்கிறது, நம்ம என்னைக்கு வீட்டுக்கு போகிறது ஏக்கா அப்படின்னு பக்கத்தில் ச அப்படியே உரையாடல் ஓடிக்கிட்டு இருக்கு. அதில் ஒரு வயசான அம்மா நரச்சதலக்காரமாக சிரிக்குது. உண்மையிலே ஒரு பதினாறு வயசு பொண்ணு ஒரு அழகான வாலிபனை பார்த்தோன்னே சிரிக்கிற சிரிப்பு மாதிரி அப்படி அன்றலர்ந்த சிரிப்பு அந்த வயசான அம்மா. இப்போ அந்த அம்மாவை நினைக்கிறேன், அந்த அம்மா பதினாறு வயசில் எவ்வளோ அழகாக இருந்திருப்பாங்கன்னு. ஏன் இவ்வளவு மகிழ்ச்சியாக என் சகோதரிகள் இருக்கிறீர்கள் என்றால், இன்று நடைபெற்று கொண்டிருப்பது திராவிட மாடல் ஆட்சி, பெண்கள் தான் என்ற மகிழ்ச்சியாகவும் கௌரவத்தோடும் சுயமரியாதையோடும் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அருமையான நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பு செய்து கொண்டிருக்கக்கூடிய அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய எழும்பூர் தெற்கு பகுதி செயலாளர் சுதாகர், வடக்கு பகுதி செயலாளர் வேலு, மாவட்ட அவைத்தலைவர் எங்கள் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய எங்களுக்கெல்லாம் வழிகாட்டி அருமை ஐயா ஏகப்பன் மற்றும் S Sundararajan, K M S M Nathan, Nirmala Devi, Rajeswari Sridhar உள்ளிட்ட எல்லோருக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லி, எழும்பூர் தொகுதியினுடைய பொறுப்பாளர் எங்கள் அன்பிற்கு மரியாதைக்கும் உரிய டாக்டர் யாழினி அவர்களுக்கு என்னுடைய சிறப்பான நன்றி. டாக்டர்னா பேசாமையே இருந்தால் தான் அவருக்கு பேர் டாக்டரும்பாங்க. எந்த டாக்டர் பேசாமல் அப்படியே அமைதியாக வியாதியெல்லாம் கேட்குறாரோ அவர் தான் நல்ல டாக்டர். டாக்டர் ஐயா நெஞ்சு வலிக்குதுங்க ஐயா, பதினஞ்சு நாளாக வகுத்தால பேனாவை எடுத்து ஒரு பதினஞ்சு மாத்திரை எழுதி அப்படி சீட்டை கொடுத்து அப்படி காட்டினா அவர் தான் பெரிய டாக்டர். அப்படி டாக்டர்களுக்கு மத்தியில் நன்றாக மேடைகளிலும் தொலைக்காட்சி விவாதங்களிலும் பேசி கொண்டிருக்கக்கூடிய எங்கள் டாக்டர் யாழினி அவங்க இந்த எழும்பூர் தொகுதியினுடைய பொறுப்பாளர். இந்த அருமையான நிகழ்ச்சியில் மிக சிறப்பாக எனக்கு முன்னால் உரையாற்றிய எங்கள் அன்பு தம்பி கோ பழனி, முனைவர் பட்டம் பெற்ற ஒரு அற்புதமான பேராசிரியர். ஒரு டாக்டர் பட்டம் பெற்றாலே சில பேர் வந்து இந்த நெஞ்சை உடச்சிட்டு தான் அலைவேன். டாக்டர் பழனி வந்தால் என்னை கூப்பிட்றதுக்கு ஒருத்தன் கூட வரல இல்லையா? அந்த பந்தாவே இல்லை. மக்களோடு இறங்கி பேசுகின்ற ஒரு அற்புதமான பேச்சாளர் என்னுடைய அன்பு தம்பி பழனி. அதனால் அவருடைய கலைப்பயணம் மென்மேலும் சிறக்க ஒரு மூத்த கலைஞன் என்ற முறையில் அவரை அன்போடு நான் வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன். எனக்கு முன்னால் உரையாற்றி சென்றிருக்கக்கூடிய எங்கள் அன்பு அண்ணன் மரியாதைக்குரிய புலவர் ராமலிங்கம், எனக்கு முன்னால் உரையாற்றிய எங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கை பரப்பு துணை செயலாளர், ஆறு வயதில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மேடைகளிலே பேசிய ஒரு சிறுமியாக தொடங்கி இன்று வரை கொள்கை முழக்கத்தோடு பேசி வருகின்ற எங்கள் அருமை சகோதரி புதுக்கோட்டை விஜயா. எல்லாரும் பேசியாச்சு. உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. இன்னைக்கு இந்த மேடையில் அவங்களும் கிளம்பி போயிடுவாங்களாக்குன்னு பயந்தேன். இன்று சென்னை மாநகரத்தினுடைய குயின் ராணியாக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வணக்கத்திற்குரிய எங்கள் அன்பு மேயர் பிரியா ராஜன் அவங்க நடத்தின ரெண்டு நிகழ்ச்சியை நான் ரொம்ப ரசித்து பார்த்தேன். ஒன்று, தமிழ் மகள். மூவாயிரம் கல்லூரி மாணவிகளை ஒரே இடத்தில் அமர வைத்து அவர்களுக்கு உடைய இடையே பேச்சு போட்டிகளை நடத்தி எழுபது மாணவிகளை அதில் தேர்வு செய்து பதினேழு மாணவிகளை மேலும் தேர்வு செய்து அவர்களை மேடையிலே பேச வைத்து அவர்களுக்கு தமிழ் மகள் என்ற விருதை கொடுத்த அற்புதமான நிகழ்ச்சியை நடத்திய நம்ம பிரியா ராஜனுக்கு எல்லாரும் ஒரு பலத்தை கைதட்டு கொடுங்க. அவங்க வந்து அந்த ரிப்பன் மாளிகையில் ரிப்பன் பிரபு கொடியேற்றிய அந்த மாளிகையில், எங்கள் தலைவர் மேயராக இருந்து கொடியேற்றிய அந்த மாளிகையில் என் தங்கை பிரியா ராஜன் தேசிய கொடியை ஏற்றிய அந்த பெருமையை உண்டாக்கியது தான் திராவிட மாடல் ஆட்சி. தமிழ் மகள்னோன்னா நமக்கு என்ன ஞாபகம் வரும்னா ரிக்ஷாக்காரன் பாட்டு தான் ஞாபகம் வரும். எம்ஜிஆரும் மஞ்சுளாவும் பாடுவாங்கல்ல ஒரு பாட்டு, ஆணி பொன் தேர் கொண்டு மாணிக்க சிலை என்று வந்தாய் நின்றாய் இங்கே, ஆ காணிக்கை பொருளாகும் காதல் என் உயிராகும் நெஞ்சை தந்தேன் அங்கே. ஆ டிங் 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 டிங். எம்ஜிஆர் அழகிய தமிழ் மகள் இவள் சிறு விழிகளில் எழுதிய மடல் மெல்ல மொழிவது உறவென்னும் குரல் படித்தால் ரசிக்கும் கனி போல் இனிக்கும் அப்படின்னு அழகிய தமிழ் மகள்னு கவிஞர் வாலி எழுதிய அந்த பாடல், தமிழ் மகள் என்று கல்லூரி மாணவிக்கு பட்டம் கொடுக்கின்ற ஒரு வல்லமை எந்த இயக்கத்திற்கிறது என்றால் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற இயக்கத்துக்கு தான். அதுக்கு அடுத்து ஒரு நிகழ்ச்சி நடத்தினாங்க. அது என்னப்பா? சூரிய மகள். ஆஹா, பி சுசீலா அம்மா, அந்த வயதான எண்பத்தி ரெண்டு வயசு அம்மாவை அப்படி வீல் சேரில் கொண்டு வந்து உட்கார வச்சு அவங்க பேசின பேச்சு இருக்கு பார்த்தீங்களா? நான் வயதாகி மருத்துவமனையில் இருக்கும் பொழுது எனக்கு டாக்டர் பட்டம் இசை பல்கலைக்கழகத்தில் வழங்கி பத்து லட்சம் ரூபாயை எனக்கு கொடுத்த முதலமைச்சருக்கு முதல்ல எனக்கு நன்றி அப்படின்னாங்க. இந்த பக்கம் வந்து நமது அந்நியார் துர்கா ஸ்டாலின் உட்காந்துருக்காங்க. இந்த பக்கம் பெரிய எழுத்தாளர் சிவசங்கரி உட்காந்துருக்காங்க. நம்ம மேயர் தங்கச்சி கேட்குறாங்க, நீங்கள் ஒரு பாட்டு பாடுங்க, கண்டிப்பாக ரெண்டு வரியாவது பாடணும் அப்படின்னு மேயரிட்ட கட்டளையை ஒரு பெரிய ஆறு முறை தேசிய விருது வாங்கிய ஒரு பாடகி மேயர் கேட்டார்கள் என்பதற்காக ஒரு பாட்டு பாடினாங்க. என்ன பாட்டு தெரியுமா? தந்தைக்கு உபதேசம் செய்து தகப்பன் சாமி என்று பெயர் பெற்ற முருகா, விண்ணுக்கும் மண்ணுக்கும் சாமி என வந்த என் சுவாமிக்கும் நாதனே சுவாமிநாதா, சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா, உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா. என்ன அழகா பாடினாங்க பார். ஏன் இந்த கருத்தை நான் சொல்றேன்னா, ஆன்மீகத்தையும் நாத்திகத்தையும் ஒரு பாலம் போட்டு அமைத்த அமைச்சர் நம் சேகர் பாபு அவர்கள்தான் என்பதை இன்று உலகமே பாராட்டி கொண்டிருக்கிறது. என் தம்பி பழனி சொன்னார் பாருங்க, விவேகானந்தருடைய பாறை. விவேகானந்தர் என்ன சொன்னார்? இளைஞர்களே எழுந்து நில்லுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு மதத்தின் பெருமைக்காக வெளிநாட்டிலே போய் பேசிய ஒரு ஆன்மீக சிந்தனையாளர் விவேகானந்தர். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று பிறப்புக்கும் என்ற எல்லோருக்கும் பொதுவானவர் திருக்கு திருவள்ளுவர். ஆன்மீகத்தையும் சமத்துவத்தையும் ஒரு பாலத்தில் கண்ணாடி பாலத்தால் இணைத்த ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி. அந்த கண்ணாடி பாலம் வேற யாரும் இல்லை, என் அருமை அண்ணன் சேகர் பாபு அவர்கள்தான் ஆன்மீகத்தையும் சமத்துவத்தையும் இணைத்த ஒரு பாலம். யா அந்த கண்ணாடி பாலங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. கண்ணாடி பாலம் எந்தெந்த ஊரில் இருக்கு தெரியுமா? அமேசான் காட்டில் ஒரு காட்டிலிருந்து இன்னொரு காடுக்கு செல்வதற்கு அமெ அமெரிக்காவில் ஒரு கண்ணாடி பாலம் போட்டிருக்காங்க. அதற்கடுத்து வியட்நாமில் ஒரு காட்டுக்குள்ள கண்ணாடி பாலம். நம்ம இந்தியாவில் ஒரே ஒரு இடத்துல தான் கண்ணாடி பாலம் இருக்குது. எங்கே? பீகாரில். அதுவும் ஒரு காட்டுக்குள்ளே தான் இருக்குது. ஆனால் கடலுக்கு மேல் முதல் முதலாக கண்ணாடி பாலம் அமைத்த ஒரு ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி. இதை டைம்ஸ் ஆஃப் இந்தியாங்கிற அந்த பத்திரிகையில் வாக் ஓவர் the waves அப்படின்னு ஒரு கட்டுரை எழுதி, அலைகளுக்கு மேல் நடந்தல் நடத்தல் அப்படின்னு ஒரு கட்டுரை எழுதி அது எதையும் எதையும் இணைத்த பாலம் அப்படிங்கிறதுக்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியா பாராட்டு தெரிவிக்கின்ற அளவிற்கு ஒரு கண்ணாடி பாலம் அப்படி அமைத்த ஒரு ஆட்சி. இன்னைக்கு நமது மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் சட்டமன்றத்திலே அறிவிக்கும் போது சொன்னார். என்ன சொன்னார்? அதை விட எனக்கு இன்னைக்கு வாணியம்பாடி அப்துல் காதர் ஐயாவோட கவிதையை இங்கே ஒரு முன்னாடி சொல்ல நான் ஆசைப்படுறேன். அவருடைய கவிதையை நான் கொஞ்சம் உல்டா பண்ணி அந்த கவிதையை சொல்கிறேன். அற்புதமான கவிதையை. பணத்திற்காகவும் பதவிக்காகவும் கட்சி நடத்தி அடிமையாக வாழ்கின்ற எடப்பாடி பழனிசாமி ஒரு மானியம்பாடி. கட்சி பதவிக்காகவும் பணத்திற்காகவும் கட்சி நடத்தி அடிமையாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி ஒரு மானியம்பாடி. மானியம்னா பணம். தன்னை பற்றியே சிந்தித்து கொண்டு ஒரு நாள் ஒரு வருடத்திலே ஆட்சியை பிடிப்பேன் என்று கனவு கொண்டிருக்க கனவு கண்டு கொண்டிருக்கக்கூடிய பனையூர் பண்ணையார் என்ற அந்த மனிதன் ஒரு தானியம்பாடி. அவர் மானியம்பாடி, இவர் தானியம்பாடி. சென்ற இடத்திலெல்லாம் கெடுதலையும் பொய்யையுமே சொல்லி இன்று தலைவர் பதவியை இழக்கப் போகின்ற அண்ணாமலை ஒரு சூனியம்பாடி. எடப்பாடி மானியம்பாடி, அவர் பனையூர் பண்ணையார் வந்து தானியம்பாடி. ஆனால் அண்ணாமலை ஒரு சூனியம்பாடி. சட்டமன்றத்தில் திராவிடத்தின் மானம்பாடிய வானம்பாடி எங்கள் தளபதி மு க ஸ்டாலின் என்ற வாணியம்பாடி அப்துல் காதர் ஐயாவோட கவிதை. நம்ம பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் சட்டமன்றத்தில் அறிவிக்கும் போது சொன்னார், வைக்கம் போராட்டத்தினுடைய அந்த நூற்றாண்டு விழாவுக்கு நம்ம தலைவர் கேரளாவுக்கு போயிருக்கார். அங்கே வந்து பெரியாரை பற்றிய ஒரு அருங்காட்சியகம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதில் பெரியாரோடு யாரெல்லாம் இருந்தார்கள் என்பதற்கான புகைப்படங்கள் வரிசையாக வைக்கப்பட்டன. என்னென்ன புகைப்படம்லாம் வைக்கணும்னா அவர்கிட்ட லிஸ்ட் கொடுக்குறாங்க. எல்லாத்தையும் டிக்கெட் சார். எல்லா முதலமைச்சர்களும் பெரியாரோட இருக்கிற மாதிரி புகைப்படம் இருக்கே, முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் பெரியாரோட இருக்கிற புகைப்படம் ஏன் இடம் பெறலை? அவங்க நமக்கும் முதலமைச்சராக இருந்தவங்க, நம்ம அவங்கள மதிக்கணும். பெரியாரோட இருந்த அந்த அம்மையாருடைய புகைப்படத்தை எப்படியாவது தேடி எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லி பெரியாரிடம் ஒரு நிதி கொடுப்பதற்காக ஜெயலலிதா அம்மையார் எடுத்த அந்த புகைப்படத்தை எங்கேயோ தேடி கண்டுபிடித்து கேரளாவில் இருக்கும் அருங்காட்சியகத்தில் ஜெயலலிதா அம்மையாரும் பெரியாரும் இருக்கிற புகைப்படத்தை வைக்க வேண்டும் என்ற ஆணை பிறப்பித்த முதலமைச்சர் நம் திராவிட மாடல் முதலமைச்சர். அவங்களையும் மதிக்கணும்னு இப்படி ஒரு பெருந்தன்மை உலகத்தில் எந்த முதலமைச்சருக்காவது கிடைக்குமா? அதை விட பெரிய அறிவிப்பு என்ன தெரியுமா? ஜெயலலிதா அம்மையாருடைய நினைவிடம் இருக்குல்ல, மெரினா பீச், அந்த நினைவிடத்துக்கு கான்ட்ராக்ட் கொடுத்துருக்காரு. யார்? எடப்பாடி பழனிசாமி. கட்டி முடிச்சிட்டாங்க. ஆறு கோடி ரூபா பாக்கி. யாருக்கு? கான்ட்ராக்டுக்காரனுக்கு. ஆட்சி முடிஞ்சு போச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில். கான்ட்ராக்டுக்காரன் ஆறு கோடி கிடைக்காம தலையில் கோடி துணியை போட்டுக்கிட்டு பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கானப்பா, உங்கள் அம்மாவோட நினைவிடத்தை கட்டினதுக்கு எனக்கு இந்த நிலைமையா அப்படின்னு கண்ணீர் விட்டு கதறேன். வந்து நம்ம பொதுப்பணித்துறை அமைச்சர் அண்ணன் ஏவா வேலுகிட்ட வந்து அழுகுறேன். அவன் கொடுத்த ஃபைலை நம்ம முதலமைச்சர்கிட்ட கொண்டு போகிறாரு அண்ணன் ஏவா வேலு. இப்படி ஒரு ஆறு கோடியை பாக்கி வச்சுருக்காங்கன்னு சொன்னோன்னா நம் முதலமைச்சர் சொன்ன பதில், இதை ஏன் என்கிட்ட கேட்குறீங்க, அந்த ஆறு கோடி ரூபாயை அவர்களுக்கு தந்து விடுங்கள் என்று ஜெயலலிதா அம்மையாருடைய நினைவிடம் கட்டக்கூடிய அந்த பாக்கியவே என் தலைவன் தாயா அன்னைக்கு கொண்டு வந்து ஃபில் பண்ணாரு. நன்றி கட்ட எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு பேசுகிறாரு. அதாவதுங்க, நாங்கள் எதற்காக டெல்லிக்கு போனோம்னா போய் காலில் விழுந்து எந்திரிச்சதான் வெட்ட வெளிச்சமாக ஆகிப்போச்சு. அப்புறம் இப்படி நாகப்பாம்பு மாதிரி சுற்றி சுற்றி என்ன பிரயோஜனம்? செங்கோட்டையன் தனியாக போய் பார்க்குறாரு, CV.சண்முகம் போய் தனியாக பார்க்குறாரு, அதிமுக காரங்கெல்லாம் தலையில் துண்டை போட்டு எங்கடா போய் இதை முடிக்க போகிறாங்க, கொண்டு போய் இந்த கட்சியை எங்கே சேர்க்க போகிறாங்கன்னே தெரியலையேன்ட்டு மொழி விதிங்கி போய் கிடக்குறாங்க. இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு தலைவரின் கையில் திராவிட மாடல் ஆட்சி. இன்னைக்கு நம்ம சகோதரிகள் இருக்காங்களே, என் தம்பி பேசும்போது சொன்னாரே அம்மா அப்பாங்கிற வார்த்தை, தமிழில் மட்டும்தான் அம்மா அப்பாங்கிற வார்த்தை எவ்வளவு அழகான வார்த்தை பாருங்க. ஆங்கிறது உயிரெழுத்து, இம்முங்கிறது மெய்யெழுத்து, மாங்கிறது உயிர்மெய் எழுத்து. உயிர் என்ற ஆவையும் மெய் என்ற உடலையும் நமக்கு தந்து உயிர்மெய்யோடு நம்மை இந்த உலகத்திற்கு கொண்டு வந்தவள் அம்மா. அப்படிங்கிறதுனால தான் அம்மாங்கிற எழுத்து தமிழில். அதே மாதிரி தான் அப்பா. ஆங்கிறது உயிரெழுத்து, இப்புங்கிறது மெய்யெழுத்து, பாங்கிறது உயிர்மெய் எழுத்து. உயிரை தந்து மெய்யை தந்து என்னை உயிர்மெய்யாக திண்டுக்கல் லியோனியை இந்த மேடையில் கொடுத்தவர் என் தந்தை அப்பா.
அம்மாங்கிற வார்த்தையை நம்ம எப்போ பயன்படுத்துவோம்? வேதனைப்படுறப்ப தான். ஆப்ரேஷன் பண்ணி ஒருத்தன் ஆஸ்பத்திரியில் படுத்திருக்கேன், அம்மா அம்மா அம்மான்னு தான் அழுவானே ஒழிய எவ்வளவு பாசமாக இருந்தாலும் எவனாவது அவன் பொண்டாட்டி பேரை சொல்லி அழுதுருக்கானா? சரஸ்வதியே சரஸ்வதியே, நரசம்மா வருது, அறுத்து போட்டு கிடந்தாலும் திமிருன்னு நாட்டங்கள, என்னடா சரஸ்வதி? அந்த அம்மா பேர் சரஸ்வதி. அம்மான்னு கூப்பிட்டா அந்த வலி குறையும். அப்பாங்கிற வார்த்தையை எப்போ உச்சரிப்பான் தெரியுமா? வலி பிரச்சனையெல்லாம் தீர்ந்து போகிறப்ப, வலியெல்லாம் குறைஞ்சோன்னா அப்பா நிம்மதியாக இருக்க முடியாமா. வலிகளும் பிரச்சனைகளும் தீரும்போது பயன்படுத்துகின்ற வார்த்தை அப்பா. என்று தமிழக மக்களின் பிரச்சனைகளையும் வலிகளையும் தீர்த்த ஒரு முதலமைச்சர். அதனால தான் அவரை அப்பான்னு கூப்பிடுறான். ஆனால் சி வி சண்முகம் என்னடா அப்பா, நான் அப்பா, நீங்க உங்க தலைவி அம்மான்னு கூப்பிட்டீங்களே, நாங்கள் ஏதாவது கேட்டோமா? எங்களுக்கு அம்மா இருக்கும்போது உங்க அம்மாவை எதுக்குடா நாங்கள் அம்மான்னு கூப்பிடணும் அப்படின்னு நம்ம கேட்டோமா? நம்மளும் சேர்ந்தான் அம்மா அம்மான்னு அது இப்போ போஸ்ட்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தான். சரி, அந்த அம்மாவையாவது நிரந்தரமாக வச்சுருந்தீங்களா? அதுக்கப்புறம் ஒரு பச்சை சீலையை கட்டி இன்னொரு அம்மாவை உருவாக்கி சின்னம்மா அப்படின்னா அந்த அம்மா அப்படியே எங்கே கிடக்குன்னே தெரில. இப்போ அந்த அம்மாவோட காலில் உளுந்து முதலமைச்சரானவர் தான் எடப்பாடி பழனிசாமி. என் தலைவரை கை நீட்டி பேசுவதற்கு எந்த அருகதையும் இல்லை அவருக்கு. அந்த அம்மாவையாவது நிம்மதியாக வச்சுருந்தீங்களா? அவங்களுக்காவது துரோகம் பண்ணாமல் இருந்தீங்களா? அவங்களுக்கும் துரோகம். துரோகத்தின் மொத்த உருவமாக இருக்கும் எடப்பாடி பழனிசாமி. இன்னைக்கு அவர் பேசுகிறார், எங்களுடைய தலைவருடைய ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முடிய போகுதான், இவர் தலைமையிலான அதிமுகவுடைய ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மலரப்போகிறது அப்படின்ட்டு இவங்க போஸ்ட், புரட்சி தமிழன் எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அமைப்பார். எம்ஜிஆர் மாதிரி தொப்பி வச்சு கூலிங் கிளாஸ் போட்டு விட்டுருக்காங்க. எம்ஜிஆர் கல்லறையிலிருந்து அழுதுகிட்டு இருக்காரு, ஏன்டா என் உருவத்தை இப்படி அசிங்கப்படுத்துறீங்க? அந்த வெள்ளை தொப்பியும் கூலிங் கிளாஸும் அவர் ஒருத்தருக்கு தாயா நல்லா இருக்கான். நீ இந்த இவருக்கு போட்டு எங்கள் தலைவர் மஞ்சள் துண்டா போட்டு உட்காந்துருக்காரு, இல்லை கூலிங் கிளாஸ் போட்டு உட்காந்துருக்காரா? அந்த மாதிரி இன்னொருவரை பார்த்து காப்பி அடித்து வேஷம் போடுற தலைவர் எங்கள் தலைவர் அல்ல. தலைவர் முத்தமிழறிஞரின் செயலை பின்பற்றுவாரே ஒழிய அவருடைய மஞ்சள் துண்டையும் கூலிங் கிளாஸையும் போட்டுக்கிட்டு நாடகம் போடுபவர் என் தலைவர் அல்ல. வெள்ளை தொப்பியை வச்சு கூலிங் கிளாஸ். இதில் எம்ஜிஆருடைய பிறந்த நாள் நேரம் ஆகி போச்சா?